பெற்றவள் வங்கினம் தென்கடம்பை திருக்கர கோயிலாம் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை. திருச்சிற்றம்பலம். அன்பிற் சிறந்த Kambavarithy Jeyaraj தலைவர் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற அறிஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். உலக சைவ பேரவையின் 10வது சைவ மகாநாடு, அதிலே அன்றாட வாழ்வில் சைவ திருமுறைகள் என்ற இந்த கட்டுரையை இங்கே இந்த மலரிலே பதிப்பித்திருக்கிறார்கள். நான் அந்த கட்டுரையை முழுமையாக இங்கே படிக்கப் போவதில்லை, காரணம் நேரமின்மை. அதன் விரிவுகளையும் விரித்து சொல்லவும் நான் தயாராக இல்லை. இங்கே உள்ள முக்கியமான விஷயங்களை மட்டும் தொட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த கட்டுரையில முதலிலே தொடக்கத்திலே சைவ திருமுறைகள் யாவை என்று சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். மொத்தம் 27 சைவ அருளாளர்கள் பாடிய பாடல்கள் 12 திருமுறைகளில் அடங்கும். அவற்றை அருளை செய்த பெருமக்களுடைய கால ஒழுங்கில் தொகுக்கப்படவில்லை என்பதை முக்கியமாக கூறியிருக்கிறேன். இன்னும் பல விஷயங்கள் அந்த கட்டுரையில் இருக்கிறது. படித்து தெரிந்து கொள்வது உங்களுடைய பொறுப்பு. அதற்கு அடுத்தாற் போல சைவ திருமுறைகளின் சிறப்பை பற்றி சொல்லி இருக்கிறேன். சைவ சமயத்தவர்கள் பெரும்பான்மையானோர் திருமுறைகளிலே நம்பிக்கை இல்லாது வாழ்கிறார்கள்.
அவை வெறும் புராண கதைகள், உண்மையற்றவை, அவற்றுக்கு மந்திர சக்தி கிடையாது என்று பலர் எண்ணுகிறார்கள். அது தவறான எண்ணம். திருமுறைகள் உண்மையானவை, மந்திர சக்தி வாய்ந்தவை என்று எடுத்து கூறியிருக்கிறேன். ஆதாரமாக மூவர் முதலிகளுடைய தேவாரங்களிலே இருந்து அகச்சான்றுகளை எடுத்து காட்டியிருக்கிறேன். அவர்களுடைய வாயாலேயே அவர்கள் நாங்கள் இன்ன இன்ன அனுபவத்தை பெற்றோம் என்று தாமாகவே சொல்லியிருப்பதை காட்டியிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து நாளாந்த வாழ்வில் திருமுறைகள் பயன்படும் நிகழ்வுகளை மூன்றாக பிரித்து கூறியிருக்கிறேன். ஒன்று, குடும்ப வழிபாடு, இதெல்லாம் பேசப்பட்டது இன்று காலையிலும். இரண்டாவது கோயில் வழிபாடு, மூன்றாவது பொது வழிபாடு. ஒவ்வொரு சைவ குடும்பமும் தினமும் குடும்ப வழிபாட்டை நடத்த வேண்டும். திருமுறைகளை பாடி வழிபட வேண்டும். சிறுவர்களுக்கு தினமும் தேவாரம் புராணம் பாடி வழிபட பழக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த குடும்ப வழிபாட்டுக்கு சில எதிர் அலைகள் உண்டு. இவற்றை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஒன்று, திருநீற்றை அணிந்து கொண்டு பாடசாலைகளுக்கும் பொது இடங்களுக்கும் போவதற்கு கூச்சம். இரண்டாவது, தினமும் வீட்டில் அசைவ உணவு சமைக்கப்படுவதனால் சுவாமி படங்களை வைத்து வணங்க அச்சம். மூன்றாவது, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தேவார திருவாசகங்களை பண்ணோடு பாடத் தெரியாதே என்ற மயக்கம். காலையில் வணங்கி அணியப்பட்ட திருநீறு நாம் வீட்டை விட்டு வெளியேறும் போது அநேகமாக தானே அழிந்துவிடும். அப்படி அழியாவிட்டாலும் நாம் அதனை அழித்துக் கொள்ள வேண்டியது இல்லை. நமது தோல் கருப்பாக இருக்கிறதே என்று அதை மாற்றிக்கொள்ள முடியுமா? இது வேண்டாத ஒரு கூச்சம். இந்த கூச்சத்தை தவிர்க்க சைவ மக்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்து நாம் உண்ணும் உணவு.
நாம் உண்ணும் உணவுக்கும் இறை பக்திக்கும் தொடர்பு கிடையாது சொல்லுகிறார்கள் தான். அசைவ உணவை உண்டவர்கள் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட செய்திகள் பல சைவ வரலாற்றில் உண்டு. இங்கே உணர்வுக்குத்தான் முதலிடம், உணவுக்கு அல்ல. உணர்வை ஒரே நாளில் செம்மைப்படுத்திவிட முடியாது, படிப்படியாகத்தான் முடியும். உணர்வு செம்மை அடையும் வரை இறை வழிபாட்டை பின்போட்டு வைக்க முடியாது. ஆகவே ஒஞ்சிப்பின்றி சுத்தத்தை கடைபிடித்துக் கொண்டு வழிபாட்டை நடத்துவதே தக்கது. உணர்வு செம்மை அடையும் போது சைவத்தின் அடிப்படை கொள்கையான புலால் உண்ணாமை தானாகவே வந்துவிடும். தேவாரங்களை பண்ணோடு பாட முடியாதவர்கள் அச்சமின்றி தேவாரங்களை சொல்லலாம். தேவாரம் சொல்லு தம்பி, ஒரு தேவாரம் சொல்லு என்ற நடைமுறை வழக்கம் பழங்காலம் தொட்டு இருந்து வருகிறது. எனக்கு பண் தெரியவில்லையே என்று சொல்லி பாடாமல் இருந்தால் பயன் கிடைக்கப் போவதில்லை. சைவ மக்களில் பெரும்பாலானவர்கள் இன்று தேவாரங்களை பாடாமலே இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். விரித்து கணக்க சொல்லியிருக்கிறேன். அங்கே திருவாசகத்துக்கு பண் சொல்லப்படவில்லை. எனவே பண்ணை பற்றி கவலையை விட்டுவிட்டு பாடுவோரை பார்த்து பாடி படித்து பழகி உத்தம நிலைக்கு வர வேண்டும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்று மணிவாசகப் பெருமானே சிவபுராணத்தில் கூறியிருப்பது நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இதை தொடர்ந்து கோயில் வழிபாட்டை பார்ப்போமேயானால், ஆதிகாலத்தில் சைவ திருக்கோயில்கள் மர நிழல்களில் அமைக்கப்பெற்ற சிவலிங்க உருவாக அமைந்திருந்தன என்றும், அங்கு மக்கள் வழிபாட்டை நிகழ்த்தினார்கள் என்றும், வடமொழியில் சிவாகமங்களை எழுதிய பிற்கால குருமார்கள் திருக்கோயில் அமைப்பு முறைகளையும் அங்கு அமைக்கப்படும் தெய்வங்களின் வழிபாட்டு முறைகளையும் மிக பெருக்கி வரைந்தார்கள் என்றும் மறைமலை அடிகளாரின் நூலின் பகுதியை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார். இதனால் தமிழ் மக்களுடைய பழைய திருக்கோயில் வழிபாடு தற்கால வழிபாட்டிலும் பார்க்க பெரிதும் வேறுபட்டிருந்தது என்று புலனாகிறது. தேவார மூவர் முதலிகளின் காலத்தில் சைவ திருக்கோயில்களுக்குள்ளே எல்லாம் மக்கள் சென்று தாமே பூவும் நீருமிட்டு வழிபட்டு வந்திருக்கின்றனர். இதற்கு சான்றாக அவர்களுடைய தேவாரங்கள் பலவற்றை எடுத்து காட்டலாம். பிரிவஞ்சி அந்த கட்டுரையிலே அப்பர் அவர்களுடைய தேவாரத்தை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இங்கே நான் அதை பாடப்போவதில்லை. இத்தகைய வழிபாட்டு பிற்காலத்தில் மாற்றப்பட்டு மக்களுக்காக செய்யப்படும் வழிபாட்டை கோயில் குருக்களே செய்யும் முறை வந்திருக்கிறது. இந்த மாற்றம் கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் 9ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்டிருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது. திருக்கோயில் வழிபாட்டிலே வைதீக வழிபாட்டுடன் சேர்த்து திருமுறைகளை ஓதுவார்களை கொண்டு ஓதுவிக்கும் வழக்கம் பிற்காலத்தில் இருந்து வந்திருக்கிறது. இந்த முறை, இந்த வழக்கத்தை யார் ஏற்படுத்தினார்கள் என்பது தெரியவில்லை. திருமுறைகள் கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டில் ராசராச சோழ மன்னனுடைய ஆணையின் பேரில் நம்பியாண்டார் நம்பிகள் தொகுத்தார் என்று சொல்லப்படுவதால் அக்காலத்துக்கு பின்தான் திருமுறைகள் கோயில் வழிபாட்டில் ஓதுவிக்கப்பட்டன என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் அது அப்படி அல்ல என்று நான் சொல்லவில்லை. பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன் அவர்கள் கூறும் கருத்தினை எடுத்து காட்டியிருக்கிறேன். அதாவது வரலாற்று அடிப்படையில் பார்த்தால் மூவர் முதலிகள் அருளி செய்த 7 திருமுறைகளும் பல்லவர் காலத்திலேயே திருக்கோயிலில் பாடப்பட்டு வந்தன என்பதை அறிய முடியும். ராசராச சோழனுக்கு 80 ஆண்டுகளுக்கு முற்பட்டவன் வைரவமேக பல்லவன். இவன் காலத்திலேயே இன்று லால்குடி என்று வழங்கப்பெறும் திருத்தவத்துறை கல்வெட்டில் தமிழகத்தின் திருக்கோயில்களில் தேவாரம் படித்தவர்களின் பட்டியல் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ராசராச சோழன் தேவாரத்தை கண்டுபிடித்தான் என்று திருமுறை கண்ட புராணம் கூறுகின்ற கதை வரலாற்று அறிவில்லாத ஒருவரால் சோழர்களை எழுதப்பட்டது என்பது தெளிவாகும். உண்மையிலேயே ராஜராஜ சோழன் இதை செய்திருந்தால் சேக்கிழார் சோழர்களை பற்றி மிக உயர்ந்த எண்ணம் கொண்டிருந்த சேக்கிழார் பெருமான் தம் பெரிய புராணத்தில் இதை குறிப்பிடாமல் விட்டிருக்க மாட்டார் என்பதாகும். இது என்னுடைய கருத்தல்ல, பேராசிரியர் ஆஷா ஞானசம்பந்தன் அவர்களுடைய கருத்து. இதிலிருந்து நாம் அறியக்கூடியது என்னவென்றால், கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டில் திருமுறைகள் தொகுக்கப்படும் முன்னரே தேவாரங்கள் சைவ கோயில்களில் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு முன்னர் ஓதப்பட்டு வந்தன என்பதேயாம். பழைய படித்து துதிக்கின்ற பாடி துதிக்கின்ற வழக்கம் மாற்றப்பட்டு பின் ஓதுவாரை கொண்டு ஓதுவிக்கும் வழக்கம் கொண்டு வரப்பட்டு இன்றளவில் கோயில் பூஜையின் போது பஞ்சபுராணம் அடியார்களில் ஒருவர் ஓதுகின்ற வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறையை நோக்கும் போது திருக்கோயில்களில் திருமுறை ஓதுகின்ற வழக்கம் தேய்ந்து தேய்ந்து வருவதை உணரலாம். தற்காலத்தில் பூஜையின் போது பஞ்சபுராணம் ஓதப்படுவது கூட பூஜையின் ஒரு அங்கமாக சேர்த்து கொள்ளப்படவில்லை. வடமொழியிலே மந்திரங்களை ஓதி மந்திர புஷ்பாஞ்சலின் சமர்ப்பயாமி என்று பூசகர் சொல்லி பூஜையை முடித்த பின்னரே திராவிட ஸ்தோத்திரம் அருள்க என்று பூசகர் சொல்ல பஞ்சபுராணம் ஓதப்படுகிறது. இது பெருமானே மந்திரம், புஷ்பம், நைவேத்தியம் எல்லாம் சமர்ப்பித்து முடிந்துவிட்டது. இப்போது திராவிடர்கள் ஏதோ பாடுகிறார்கள் என்று பூசகர் இறைவனுக்கு சொல்லுவது போல இருக்கிறதல்லவா? மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி என்று சொல்லுவதற்கு முன்னரே, ஐயா இதை கவனத்தில் கேட்க வேண்டும், முக்கியமான விஷயம். நான் சமஸ்கிருதத்திலே பூஜை, மகேசன் சமஸ்கிருதத்திலே பூஜை செய்ய வேண்டாம் என்று எழுதி கொடுத்திருக்கிறார். அதை சொல்லவில்லை, நல்லா செய்யுங்கோ. மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி என்று சொல்லுவதற்கு முன்னரே பஞ்சபுராணம் ஓத வைத்து அதன் பின்னர் சமர்ப்பணத்தை செய்தால் திருமுறை ஓதலும் பூஜையின் ஒரு பகுதியாகி பயபக்திக்கும் வழிபடுகிறவர்களுக்கும் உதவியாக இருக்கும் அல்லவா? இதில் வேடிக்கை என்னவென்றால், திராவிட ஸ்தோத்திரம் அருள்க என்று சொல்லுகின்ற பூசகரும் திராவிட வழி வந்தவரே. தற்காலத்தில் சுத்த ஆரியரோ அன்றி சுத்த திராவிடரோ இல்லை என்பது உண்மையல்லவோ? இதனை திருமுறை ஓதுக என்று சொன்னால் என்ன குறைவென்றுவிடும் என்று கேட்டிருக்கிறேன். அடுத்து பொது வழிபாடு. பொது வழிபாட்டின் முக்கிய வழிபாட்டிலே குறிப்பாக ரெண்டு விடயங்கள். ஒன்று, திருமணங்களிலே தமிழிலே திருமணங்களை செய்வதற்கும் திருமுறைகளை ஓதுவதற்கும் தற்காலத்தில் எத்தனையோ வழிவகைகள் இருக்கின்றன. அதை சைவ மக்கள் பரவலாக ஏற்றுக்கொண்டு அந்த முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று அதிலே சொல்லியிருக்கிறேன். அடுத்து இறுதிச் சடங்கு. இந்த இறுதிச் சடங்குகளை தமிழிலே பழைய காலத்திலே சைவ குருமாரே கோயிலே பூஜையும் செய்தார்கள், இந்த இறுதிக்கிரியைகளையும் செய்தார்கள். ஆனால் இந்த காலத்தில் அப்படி குருமார்கள் செய்ய வந்தால் அவர் செத்த வீடு செய்கிற ஐயா, அவருக்கு கோயிலில் வேலை இல்லை என்று விடுவார்கள். அந்த நிலையிலே தற்காலத்திலே சாதாரணமான மக்கள் தமிழிலே இந்த இறுதிச் சடங்குகளை செய்கிறார்கள். தேவார திருவாசகங்களை ஓதி அதன் விளக்கங்களை சொல்லி அதை அர்த்தங்களை எல்லாம் சைவ சித்தாந்த விளக்கங்களாக சொல்லி நடத்துகிறார்கள். நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் சைவ தமிழ் மக்கள் பார்த்து படித்து பயன்படுத்தி அதை பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைய அந்த கட்டுரையில இதை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கிறேன். நேரமின்மையினாலே இத்தோடு என்னுடைய இந்த சிற்றுரையை சுருக்கிக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு, கேட்ட உங்களுக்கும் எனது பணிவான வணக்கம்.
ஆர்வமாக உங்களுடைய கட்டுரையை இந்த குறைந்த நேரத்துக்குள்ளே நான் படித்து முடித்து விட்டேன். நன்றாக இருக்கிறது. மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி என்றால் அத்தோடு பூஜை முடிந்து விட்டது என்று ஏன் பொருள் கொள்கிறீர்கள் நீங்கள்? அது ஒரு அங்கம் தானே, அது ஒரு நிலை. உடம்புல.
நாங்கள் இறைவனுக்கு, இது நான் என்னுடைய கருத்தையா, இறைவனுக்கு நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம். உங்களோட பூ எல்லாம் பழம் எல்லாம் தந்து முடிந்தது, சமர்ப்பயாமேன்னு சொல்லியார்.
சமர்ப்பயாமி என்றால் பூ,
சமர்ப்பயாமி என்ற சமஸ்கிருத கருத்து எனக்கு தெரியாது, கருத்து தெரியாது.
அதான் பூ மலர் அஞ்சலி செய்கிறேன் என்றுதான் அர்த்தம். அதற்கு பிறகு மலர் அஞ்சலி செய்கிறேன்.
என்ன சமர்ப்பயாமி என்றால் நான் அறிந்ததற்கு சமர்ப்பிக்கின்றேன் என்பதுதான் நான் அறிந்த பொருள்.
இல்ல இல்ல, வேதம் கூட அதற்கு பிறகுதான் சொல்கிறேன். சரி,
நீங்கள் உங்களுடைய பொருள் வேறையாக இருந்தால் நான் அதற்கு ஒன்றும் செய்வதற்கில்லை.
இல்ல வேத பாராயணமும் அதை நீங்கள் சொல்கின்ற மலர் அஞ்சலிக்கு பிறகுதான் செய்கிறார்கள். வேதம் எல்லாம் சொல்லி 4 வேதம் சொல்லி பிறகு தமிழ் வேதம்.
அதெல்லாம் இந்த தமிழ் வேதத்தை சொல்லிய பின் அதோடு சேர்த்ததன் பின் உங்களுடைய சமர்ப்பணத்தை செய்தால் என்ன என்று அதை நினைத்து பாருங்கள் என்றுதான் சொல்லுகிறேன். முடியுமானால் செய்யட்டும், முடியாவிட்டால் விடட்டும். ஆனால் இன்றைக்கே அதை செய்வார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. வேறு ஏதாவது?
பெரியோர்களே, நா. மகேசன் ஐயா அவர்கள் அன்றாட வாழ்வில் சைவத் திருமுறைகள் என்ற பொருளிலே தான் அமைத்த கட்டுரையினுடைய சுருக்கத்தை சொன்னார்கள். இதிலே சபையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, இந்த கட்டுரைகளை நீங்கள் முழுக்க விளங்க வேண்டுமானால் இந்த மலரை வாங்கி வாசிப்பது ஒன்றுதான். கட்டுரை ஆசிரியர்களுக்கு இருக்கிற சில சங்கடம் இருக்கிறது. குறித்த நேரத்துக்குள்ளே செய்தியை சொல்லவும் வேண்டும், அது முழுமையாக உணர்வோடு சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது சற்று சிரமமான ஒரு காரியம். அதை நாங்கள் முதலிலே புரிந்து கொள்வோம். சரியான முறையிலே திருமுறையை மேலெடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். நான் எப்பொழுதுமே ஒன்றை சொல்வேன், நம்மை சார்ந்த ஒன்று உயர வேண்டும் என்று நினைப்பதிலே எந்த விதமான தவறும் இல்லை. அந்த உரிமை நமக்கு இருக்கிறது. என் பிள்ளை நன்றாக வர வேண்டும் அல்லது என் வீடு நன்றாக வர வேண்டும் என்று நான் நினைப்பதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் என் பிள்ளை நன்றாக வர வேண்டும் என்பதற்கு இன்னொரு பிள்ளை கெட வேண்டும் என்று பொருள் சொல்லுகிற பொழுது பிரச்சனை ஆரம்பமாகி விடுகிறது. இன்றைக்கு பல இடத்திலே இதுதான் சிக்கல். திருமுறைகளை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது கட்டாயம், அதில் எந்த மறுப்பும் இல்லை. ஆனால் இடைக்காலத்திலே இந்த அரசியல் சூழல்களாலே ஏற்பட்ட ஒரு சிறிய பிரச்சனை பல விஷயத்தை தாக்கி இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், இந்த ஆரிய திராவிட பகை உணர்வு, அது அரசியல் சார்ந்த உணர்வு, அறிவு சார்ந்த உணர்வாக அதை கொள்ளக்கூடாது. அரசியல் சார்ந்து வந்த சில விளைவுகளினாலே அந்த பகை உணர்ச்சி ஒன்று பிற்காலத்திலே அதுவும் கூட அரசியல்வாதிகளாலே தான் பதிவாயிற்று.
அந்த பதிவிலே ஏற்பட்ட பகை உணர்ச்சியினாலே நாங்கள் இந்த மொழி விளக்கங்களை அல்லது மொழிகளுக்குள்ளே இடையிலே பாகுபாட்டை பேச தலைப்படுவோமானால் நிறைய இழந்து போவோம் என்பதை தயவு செய்து யாரும் மறந்து போகாதீர்கள். நமக்கு வேதம் பகையான ஒன்று அல்ல. அதுபோல பிராமணர்கள் நமக்கு பகைவர்கள் அல்ல. திராவிடர் கழகத்தினுடைய வளர்ச்சிகளினாலே அப்படி ஒரு உணர்ச்சி உண்டானது. பிராமணர்கள் எல்லோரும் நமக்கு எதிரானவர்கள் என்று. ஒன்றை நீங்கள் நன்றாக விளங்க வேண்டும். திருமுறை தந்தவர்களுக்குள்ளே மூவர் பிராமணர்கள், அதை மறந்து போகாதீர்கள். அதுபோல சித்தாந்த இலக்கியங்கள் தந்தவர்களுக்குள்ளே இருவர் பிராமணர். ஆகவே அவர்கள் நமக்கு பகைவர்கள் அல்ல, மூவர் பிராமணர்கள். ஆகவே இந்த மூன்று பிராமணர்கள் எங்களுக்கு திருமுறைகளுக்குள்ளேயும் இருக்கிறார்கள், சித்தாந்தம் வந்த சந்தானாச்சாரியார்களுக்கும் இருக்கிறார்கள் என்கிற பொழுது அவர்கள் நமக்கு பகைவர்கள் அல்ல என்பதை முதலிலே பதிவாக்கிவிடும். பின்னால் வந்த அரசியல் மொழி பிரச்சனைகளை சமயத்துக்குள்ளே புகவிடக்கூடாது. அதே நேரத்திலே திருமுறையை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். நமக்கு பக்கத்திலே இருந்த ஆச்சாரியார்கள் சொல்லி தந்த விஷயங்கள், அதை நாம் கைவிட்டு விடக்கூடாது. ஆகவே இது ரெண்டுக்கும் இடையிலே முரண்பாடு இல்லை. அதை முதல் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய வழிபாட்டிலே வேதத்துக்கும் இடம் உண்டு, திருமுறைக்கும் இடம் உண்டு. இருந்தால்தான் சமயம் சரியான பாதையிலே போகிறது என்று கொள்ள வேண்டும் என்பதை மட்டும். ஏனென்றால் இது பல இடங்களிலே நான் இதை பெரிய சங்கடமாக உணர்கிறேன். இந்த விஷயங்கள் பேசப்படுகிற பொழுது, நம் ஆலயங்களிலேயே பேசப்படுகிற பொழுது அந்தணர்களுக்கு இதனாலே சங்கடம். பேசுகிறவர்கள் இந்த உணர்ச்சி இல்லாமல் மொழி உணர்ச்சியோடு பேசுகிறார்கள். எப்பொழுதும் நான் சொல்கிறேன், மொழி ஒரு உணர்வை காவுகிற கருவியே தவிர அதற்கு மேலே அதற்கு ஒரு வேலையும் இல்லை. உணர்வுகள் ஒன்றுபடுமானால், செம்மைப்படுமானால் அந்த கருவிகள் கீழே இறங்கி நிற்கலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இதை பற்றி பல விஷயங்கள் பின்னாலே தொகுத்து நேரம் இருந்தால் நீங்கள் பேசலாம். இப்பொழுது அதற்கு அடுத்த தலைப்பாகிய
ஐயா ஒரு நிமிஷம் மன்னிக்க வேண்டும், குறுக்கே கொடுக்கிறேன். நான் பிராமணர்களுக்கு எதிரானவனும் அல்ல, சமஸ்கிருதத்தில் பூஜை நடப்பதற்கு எதிரானவனும் அல்ல. அப்படி ஒரு பிழையான விளக்கத்தை இங்கு யாரும் எடுக்க வேண்டாம். நான் கேட்டுக்கொண்டது என்னென்றால், பக்தியை கூட்டுவதற்கு இப்படி செய்யலாமா என்றுதான் நான் கேட்டிருக்கிறேன். மற்றும்படி எதிராக அல்ல.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான அவர்கள் தன்னுடைய நிலையை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த கருத்தை எல்லோரும் நாம் மனம் பதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.